Welcome to TSS STUDIOS. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தினமலர் தினமும் அம்மன் பகுதி 3. நன்றிக்கு தினமலர் குழந்தை வேணுமா அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்காங்க. குழந்தை இல்லாதவர்களின் வேதனை சொல்லி மாளாது. அக்குறையை ஈரோடு மாவட்டம் நஞ்சமடக்குட்டை கருமாரியம்மன் தீர்க்கிறாள். இவளை ஆடிவெள்ளி என்று தரிசிப்பது விசேஷம். வேப்ப மரத்தடியில் கருமாரியம்மன் சிலையை வைத்து சிலர் வழிபட்டு வந்தனர். நாளடைவில் அது கோவிலாக உருவானது. நாகதோஷம் உள்ளவர்கள் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்கின்றனர். ராகு காலத்தில் வழிபட்டால் கிரகங்களால் ஏற்படும் தொல்லை குறையும். திருமணம் நடக்கவும் குழந்தை வரம் பெறவும் அமாவாசை வெள்ளி அன்று சிறப்பு பூஜை நடக்கிறது. அம்மன் அருளால் குழந்தை பெற்றவர்கள் மாசி திருவிழாவன்று பொங்கல் வைக்கின்றனர். விநாயகர், கன்னிமார் சன்னதிகள் உள்ளன. எப்படி செல்வது? ஈரோட்டிலிருந்து அந்தியூர் வழியாக 40 கிலோமீட்டர். நேரம் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும். தொடர்புக்கு 9360679386. வாருங்கள், வந்து அம்மனை காணுங்கள், உங்கள் குறைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.